ஒரு நாடும் நாட்டு மக்களும் பிளவுபடணும்னு எந்த ஒரு உயர் பதவியில இருக்கிற குடிமகனும் விரும்ப மாட்டாங்க. ஆனா அப்படி ஒரு சதிகார வேலையை கையில் எடுத்திருக்கிறாரு பிரதமர் நரேந்திர மோடி. சாதி மதங்களால பிரிவையும் பிற்போக்குத்தனத்தை மட்டுமே விதைச்சிட்டு வந்த பாஜக இப்போ அடுத்த கட்டமா ரெண்டு மாநிலங்களுக்குள்ள பகையை ஏற்படுத்துற செயல்ல இறங்கிருக்கு. பீகார்ல ஒரு கூட்டத்துல பேசின பிரதமர் மோடி, பீகார் மக்கள் தமிழ்நாட்டுல துன்புறுத்தப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு பொய்யான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு.
tamilnadu में डीएमके के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
பலதரப்பட்ட மக்கள் வாழ்ற இந்தியா மாதிரியான ஜனநாயக நாட்டுல இது மாதிரியான பேச்சு பிரதமர் பதவிக்கான மாண்பையே அடியோட பிடுங்கி எறிஞ்சிருச்சு. சமூக நீதியையும் சமத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி மத்த மாநிலங்களுக்கு முன்னோடியா இருக்கிற தமிழ்நாட்டை பத்தி பிரதமர் பரப்புற இந்த பொய்யான கருத்துக்கள் மக்களுக்கு அவர் மேல எதிர்மறை தாக்கத்தை மட்டும்தான் உண்டு பண்ணும்.
ஒரு தமிழ் நல்லா பார்க்குறா, இன்னொரு நல்லா பார்க்குறாங்க. எந்தவே பிரச்சனை எல்லாமே நம்ம நல்லா இருக்கு.
பீகார்ல வந்து கொஞ்சம் எஜுகேஷன்ல கம்மியா இருந்துச்சு, அதுக்காக இங்க
நிறைய சம்பளம் இல்லை. எங்க tamilnaduல வரோம், எங்க தமிழ் ஆளு எங்களுக்கு ரொம்ப பிடிக்குது.
இங்க வந்து கவர்மெண்ட் ஃபெசிலிட்டி கொஞ்சம் இருக்கு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரீயா கொஞ்சம் ட்ரீட்மெண்ட். ஆனா நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி இல்லை. அந்த மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருவாங்க, நீங்க பணம் கட்டி தான் வாங்கணும். இங்க வந்து நல்லா ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க, ஃப்ரீயா பாக்குறாங்க.
எப்படி குட்டிக்காரன் அடிச்சோம் தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியாத விரக்தியில இப்படி வன்மத்தை விதைச்சு அதை ஓட்டா அறுவடை செய்ய பாக்குற பிளவுவாத பாஜகவோட முயற்சி எப்பவுமே பலிக்காது. பிரதமரோட மலிவான பேச்சுக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்ச முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த அற்ப அரசியலை பாஜக கைவிட்டுட்டு நாட்டு மக்களோட நலனுக்கு உண்டான நடவடிக்கையில பிரதமர் கவனம் செலுத்தணும்னு வலியுறுத்தியிருக்கார். மிஸ்டர் மோடிஜி, உங்க சதிகார வேலையெல்லாம் வடக்குல மட்டும் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுல உங்க கனவு ஒரு நாளும் பலிக்காது.